நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சமந்தாவுக்கு ரெண்டாவது திருமணமா அப்படின்னு ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா யாரா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், வீடியோ பார்த்துட்டு நீங்களா இருக்கட்டும், அதை வாய் பொளந்துட்டு ஒத்துக்கிட்டு பார்ப்பீங்க. விக்னேஷும் நயன்தாராவும் அவங்க பசங்களை எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து அதுல டைட்டில் வந்து கொடுக்குறாங்க. அந்த நியூஸ் சேனல் வந்து அப்படியே அவங்க வந்து தெரிஞ்சு கொடுக்குறாங்களா தெரியாம கொடுக்குறாங்களான்னு தெரியாது. விக்னேஷ் சிவன் உலகை விட்டு பிரிந்தார். Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தாவே தெரிஞ்சிருக்குங்க, சமந்தாவுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற்றதா அப்படின்லாம் டைட்டில் வச்சிருப்போம் தமிழ்நாட்டில். இது எதுக்காக வச்சோம் அப்படின்னா, இப்போ வளர்ந்து வர சோசியல் மீடியாவில் ஒரு சாதாரண ஒரு கண்டென்ட், ஒரு நடிகர் பற்றியோ ஒரு நடிகை பற்றியோ போட்டிருந்தோம் அப்படின்னா, ஒன்று ஆபாசமாவோ இல்லை 18+ கண்டென்ட்டாவோ போட்டோம் அப்படின்னா மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதுங்க. அதாவது மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதுங்க. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் விவசாயிகள் வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி எந்த ஒரு சோசியல் மீடியாவும் வெளியே கொண்டு வரதும் கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் வெளியே கொண்டு வரது கிடையாது. அப்படியே கொண்டு வந்தாலும் உள்ளூர் செய்திகள் அப்படின்னு போட்டு மொட்டையா முடிச்சிடுறாங்க. அவங்க படுற கஷ்டத்தை நீங்க எப்பதான் வெளியே கொண்டு வருவீங்க? ஒரு சாதாரண ஒரு யூடியூப்ல மில்லியன் கணக்கில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் சேனல் கூட கொண்டு வரது கிடையாது. ஏன்னா நீங்களாம் கொண்டு வந்தா மட்டும்தான் விவசாயிகள் வந்து வெளியே வர முடியுங்க, அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் வெளியே சொல்ல முடியும். இதை யாருமே முன்னெடுக்கிறது கிடையாது. அதனால நாங்க எங்களுடைய சேனலை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைட்டில் வச்சிருக்கோம். இப்ப மழை பெஞ்சிச்சு பாத்தீங்களா, இந்த மழை பெஞ்சதுல திருநெல்வேலி மாவட்டத்துல ஏகப்பட்ட வாழை மரங்கள் வந்து அப்படியே, அதாவது வந்து இன்னொரு 4-5 மாசத்துல அவங்களுக்கு வந்து பலன் தரதா இருந்த வாழை மரங்கள் அனைத்தும் வந்து உடஞ்சு விழுந்துருச்சுங்க. அப்படியே ரெண்டா ரெண்டா உடஞ்சு விழுந்துச்சு. அதை பார்க்கும்போது ஒரு விவசாயியா இருக்கிற எல்லாத்துக்குமே கண்ணீர் தான் வரவழைக்கும். அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க.
நண்பர்களை, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைப்பு மண்ணா போச்சு. இங்க பாருங்களேன், வாழை கொலைய பாருங்க. காய் வந்த ஸ்டேஜ்ல அவ்வளவு அழிஞ்சு போச்சு, மொத்தமா சோழியே முடிஞ்சு போச்சு. இது தூக்கு தலைவரே.
இதுதான் ஒரு தாய் பிள்ளைய பெத்தெடுக்க சமம். இங்க பாருங்க, ஒரு தாய் பிள்ளைய பெத்தெடுக்க சமம்.
காய் வந்துட்டு
எப்படி இருக்கு, எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க. இது வந்து பச்சை குழந்தை மாதிரி இது. இப்ப அது வந்து ஒரு பச்சை குழந்தை, தாய் மாசமா இருந்தா இப்ப வந்து குழந்தையவே பெத்து எடுத்த ஸ்டேஜ்ல வந்துட்டு பச்சை குழந்தை பாலூட்டி எடுக்கிற இப்படி எல்லாம் சாஞ்சிட்டா நாங்க எங்க கொண்டு போவேன்? இந்த பிள்ளை வளர்ந்தாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சு நாங்க வாழ போட்டோம். இப்படி இருக்கு கொலை, நல்ல கொலை. இப்படி போயிட்டு பச்சை வாழையை நம்பி நாங்க என்னெல்லாமோ நினைச்சேன். என் மகன் எப்ப வாழைக்காய் எப்ப வருதுன்னு கூட கேட்டான். ஏன்னா இன்னும் ஒரு மாசம் பொருள்னு மிந்தானத்து தான் சொன்னேன். ஒருத்தர் ஒரு பெரிய பையன், ஒருத்தர் சின்ன பையன். பெரிய பையன் கேட்கான், எப்ப நம்ம வயலுக்கு போனோம், வயலா எப்படிப்பா இருக்கு, காயெல்லாம் நல்லா இருக்காப்பா வரல கேட்டான். நான் இதை கொண்டு ஏன்னா அப்பா வயலை சாஞ்சிட்டு நான் இதை கொண்டு எங்கெல்லாம் கொண்டு சொல்லாம்னு என் மகன்கிட்ட சொல்ல முடியுமா? அவன் சொல்லக்கூடிய வயசா? இதே மாதிரி தான் கவர்மெண்ட் வரப்போகுது, அதை கொண்டா இதை கொண்டாங்க போறாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லி அளத்தான் முடியுமே தவிர, நாங்கள் இந்த பத்திரத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்தா கூட இது சரியில்லை அது சரியில்லைன்னு மக்களை மேலும் மேலும் அந்த காத்து தான் எங்களை ஒரு அடிச்சுன்னா அதிகாரி இப்படிதான் பண்ண போறாங்க. இதுதான் நடக்கும். இதுதான் விவசாயத்தோட நிலைமை. சோறு நாங்க திங்க கூட வழி இல்லாம தான் இருக்கோம். நீ கஞ்சியை தான் குடிச்சிட்டு கிடந்தோம். இந்த குறை கஞ்சி எங்களுக்கு கிடைக்காம நிம்மதி எங்க திங்க முடியும்? கொஞ்சமாவது திம்போம். இந்த வயலை நினைச்சு நினைச்சு எங்களை அறவே திங்க முடியாம போயிரும்.
பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் இந்த தம்பி வந்து அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த விவசாயிகள் படுற கஷ்டம், அவங்க பாத்தி பிடிக்கிறது, இந்த வரப்பு வெட்டுறது, வயல் வேலைகள், இதெல்லாம் வந்து யூடியூப்ல எடுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. இன்ஸ்டாவில், அந்த யூடியூப் சேனல்ல, ஃபேஸ்புக்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. நல்லா வந்து அவர் ரீச் ஆயிட்டு இருக்கிறாருங்க. அவருடைய சேனல்ல வந்த வீடியோ தாங்க இது. பாருங்க, எத்தனாயிரம் வாழை மரங்கள் உடஞ்சு விழுந்திருக்கு, பாதி பாதியே முறிஞ்சு விழுந்திருக்குங்க. சாதாரணமா ஒரு விவசாயி வந்து இந்த வாழையை நட்டு அவர் வந்து பலனை அனுபவிக்கிறதுக்கு 1 இயர் ஆகுங்க. அந்த 1 இயர் ஆனா மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த பலனை அனுபவிக்க முடியும் ஆகும். ஆனா அந்த 1 இயருக்கு முன்னாடியே இந்த மாதிரி முறிஞ்சு விழுந்தா அவர் போய் என்னதான் பண்ணுவாரு? அதுக்கு மேல அவர் வந்து வாழ்வாதாரம் எங்க போய் தேடுவார் சொல்லுங்க? விவசாயிகள் வந்து இந்த மாதிரி வாழை மரங்கள்லாம் உடஞ்சு நஷ்டமாயிருது. அதுக்கு அடுத்தது அவங்க வாழ்வாதாரத்தை எங்க போய் தேடுவாங்க? குறைஞ்சது ஏறக்குறைய ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சத்தையும் அவங்க எடுக்க முடியல அப்படின்னா லாபம் எடுக்காட்டி பரவாயில்லைங்க, அந்த முதலீடாவது அவங்களால எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது அவங்களுக்கு விவசாயம் பண்ண தோணுங்களா? இந்த விவசாயத்தை விட்டே போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தோணும். ஆனா அதையும் மீறி நிறைய விவசாயிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களால விவசாயத்தையும் விட முடியாது, விவசாய தொழிலையும் விட முடியாது. ஏன்னா இருக்கிற ஒரே வாழ்வாதாரம் அதுதான். ஆனா இந்த வாழ்வாதாரத்தையும் எந்த ஒரு சோசியல் மீடியாவும் பேசுறதே கிடையாதுங்க. முதல் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் இந்த மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க கொஞ்சமாவது இதை எடுத்து பேசுங்க. அப்பதான் மக்கள்கிட்ட போய் சேரும். சும்மா வந்து காசு வருதுங்கிறதுக்காக எதையோ ஒன்று போடக்கூடாது. நான் சொன்ன பார்த்தீங்களா, சமந்தாவுக்கு ரெண்டாவது திருமணமா அப்படின்னு ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா யாரா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், வீடியோ பார்த்துட்டு நீங்களா இருக்கட்டும், அதை வாய் பொழந்தத்தை ஒத்துக்கிட்டு பார்ப்பீங்க. அடுத்தது ஒரு காமெடி ஒன்று நடந்துச்சுங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல வந்து விக்னேஷும் நயன்தாராவும் அவங்க பசங்களை எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து அதுல டைட்டில் வந்து கொடுக்குறாங்க. அந்த நியூஸ் சேனல் வந்து அப்படியே அவங்க வந்து தெரிஞ்சு கொடுக்குறாங்களா தெரியாம கொடுக்குறாங்களான்னு தெரியாது. விக்னேஷ் சிவன் உலகை விட்டு பிரிந்தார் அப்படிங்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்க வந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியுது, நயன்தாரா வந்து அந்த 2 பசங்களை தூக்கிட்டு போறாங்க, உயிரையும் உலகையும். அந்த பசங்களோட பேர் உயிர் உலகு. தூக்கிட்டு போகும்போது விக்னேஷ் சிவன் வந்து 2 பேர்த்தையும் விட்டு பிரிஞ்சுட்டாங்களாம். அதனால டைட்டில் எப்படி கொடுக்குறாங்க, விக்னேஷ் சிவன் உயிர் உலகை பிரிந்தார் அப்படின்னு. இதை பார்க்கும்போது அவர் ஏதோ போயிட்டாரு அப்படின்னு நினைச்சோம். இந்த மாதிரி டைட்டில் வந்து போடும்போது மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதுங்க. ஆனா இங்க பாருங்க, இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே அவர் போட்டிருக்கிறாரு. எத்தனாயிரம் வாழை மரங்கள் உடஞ்சு போய். ஆனா இதை வந்து யாருமே கண்டுக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஏதாவது ஒரு 18+ கண்டென்ட்டோ, இல்லை ஒரு நடிகை பற்றி ஏதோ ஒரு அவதூறோ, இல்லை ஒரு நடிகரை பற்றி ஒரு அவதூறோ, இதைத்தான் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக விவசாயம் வந்து வளரவே வளராதுங்க. இப்போ சோசியல் மீடியா வந்ததே ஒரு ஆபாசமான பேச்சு, இல்லை ஒரு வைரலான ஒரு வீடியோ, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நம்ம பார்க்குற மக்களும் அந்த மாதிரி தான். இப்போ வர இளைஞர்களோ இல்லை எல்லாமே, அதாவது வந்து பாய்ஸ் ஆகட்டும் கேர்ள்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வேற விஷயத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது விஷயம் மாட்டுமா, அதை வந்து ட்ரெண்டிங் ஆக்கலாமா அப்படின்னு தேடி தான் ஓடிட்டு இருக்காங்க. இந்த விவசாய புரிதல் வந்து யாருக்குமே கிடையாது, சுத்தமா யாருக்கும் கிடையாது. கிராமத்துல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு சராசரி யாருக்குமே அது இருக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்குது. அது வந்து யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு 2-3 சேனல் வந்து சொல்லலாம் விவசாயத்தை பத்தி சார்ந்து பதிவு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட அந்த social media, YouTube channel, Facebook, Insta இவங்களுக்கு பவர் அதிகங்க. இந்த பவரை வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிற வீடியோவை வந்து நிறைய ஷேர் பண்ணுனீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு அது போய் சேரும். அப்பதான் வந்து விவசாயிகள் வந்து எந்த அளவுக்கு பாடுபட்டுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே போய் ரீச் ஆகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ல எல்லாம் அசால்ட்டா ஒரு சாப்பாடோ பிரியாணியோ வாங்கினாங்கன்னா அவங்க வந்து அதனுடைய மதிப்பு தெரியறது கிடையாதுங்க. பாதி திம்பாங்க, அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. புரியுதுங்களா? ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு சாப்பாடு வாங்குவாங்க. அந்த சாப்பாடு கொஞ்சம் தான் டேஸ்ட் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. ஒன்று உங்களால் சாப்பிட முடிஞ்சா அந்த சாப்பாட்டை வாங்குங்க, இல்லையா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் சாப்பிட முடியுமோ அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய இடத்துல போய் பாருங்க, இந்த ஹோட்டலில் நடக்கிற பெரிய பிரச்சனை அதுதான். நீங்கள் இந்த மாதிரி சாப்பாட்டெல்லாம் ஒதுக்கி வைக்கிறீங்களே அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த சாப்பாட்டோட அருமை தெரிய மாட்டேங்குது. இதே ஒரு விவசாயிகிட்ட போய் கேட்டு பாருங்க அந்த சாப்பாட்டோட அருமை. பழைய கஞ்சாவட்டும் கரைச்சி குடிப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் பழைய கஞ்சா சே அதை எவன் குடிக்கிறது அப்படின்னு அதை ஒரு கேவலமா பாக்குறவங்க தான் இன்னும் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த விவசாயிகளோட கஷ்டம் எல்லாத்துக்கும் புரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முடிஞ்ச